ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகலை, எங்கள் வீட்லேயே இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கறி சமைச்சோங்க. என்ன கறிங்கிறத நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட்டில் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் செஞ்சேங்க. நான், எங்கள் பெரிய பையன், எங்கள் சின்ன பையன் மட்டும்தான். அதனால் அளவாக ஒரு டம்ளர் மட்டும் பார்த்திங்கன்னா சாதம் வடித்தோம். சூடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஆவி பறக்குது, தெரியுதுங்களா? இப்போ தாங்க வடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊரில் அன்றைக்கி உங்கள்கிட்ட பிரண்டை காமிச்சேன் இல்லைங்களா, அதை வந்து சட்னி செஞ்சோம். பாருங்கள், தெரியுதுங்களா? பிரண்டை சட்னி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா எப்படி மை மாதிரி அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதுதாங்க இந்த வாரம் வந்து நாங்கள் செஞ்சது. இது பார்த்திங்கன்னா காலையில் செஞ்ச கருணக்கிழங்கு குழம்பு, கருணக்கிழங்கு போட்டு வச்ச புளிக்குழம்பு. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து விதைச்சி இங்கே பாருங்கள் வணக்கியிருக்கேன். எங்கள் பசங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேங்க, சாப்பிட போகிறாங்க. எங்கள் பெரிய பையனுக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன். அவன் பாருங்கள் எப்படி முழிக்கிறான்னு பாருங்களேன். வேணும்னே நான் சொன்னேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு தம்பி அப்படின்னே. அதனால் வேணும்னே அப்படி பண்ணுறாங்கங்க பாருங்கள், எப்படி பண்ணுறான்னு பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து மண்டே. எங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கோங்கிறத நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். என்னென்னு தெரியுதுங்களா? காளான் பிரியாணி. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து சமைச்சு கொடுத்தது காளான் பிரியாணி. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து புத்தில் பிடுங்கின காளாங்க. இங்கே பாருங்கள், கடையில் வாங்கல காளான் கிடையாது. இங்கே பாருங்கள், நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து புத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து நாங்கள் செஞ்சோம். அன்றைக்கி வந்து காளான் பிரியாணி. காலையில் பார்த்திங்கன்னா காளான் பிரியாணி செஞ்சு சரி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கலாங்கிறதுக்காக காளான் பிரியாணி செஞ்சேன். அப்புறம் என்ன என்ன செஞ்சுருக்கேங்கிறத காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், முட்டை தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை. இங்கே பாருங்கள், ஆனியன் ரைத்தா தெரியும்னு நினைக்கிறேன். காலையில் பசங்க சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, காலி ஆகிடுச்சி. மதியம் எனக்கு மட்டும்தாங்கிறதுனால கொஞ்சமாக இருக்குது பாருங்கள்.
அப்புறம் வந்து முட்டை விவச்சிருந்தேங்க. இது பார்த்திங்கன்னா ஓடோடு இருக்குது. காலையில் வந்து உரித்து சாப்பிட்டாச்சு. இது வந்து மதியத்துக்குங்கிறதுனால வந்து ஓட்டோடு அப்படியே வச்சுருக்கேன். சரி மதியானம் எடுத்துக்கலாங்கிறதுக்காக நான் ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று எடுத்துக்குவோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வண்டிக்கு போயிருக்காங்க, மதியம் வந்துடுவாங்க. ஆளுக்கு ஒரு முட்டை சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் என்ன செஞ்சுருக்கேங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், காளான் கிரேவி பாருங்கள். இது வந்து நம்ம பட்டன் காளானோ இல்லை வந்து சிப்பி காளானோ கடையில் வாங்கின காளான் கிடையாதுங்க. நல்லா கேட்டுக்குங்க. இது வந்து நாங்கள் புத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த காளான். இப்போ வந்து மழை சீசனுங்கிறதுனால புத்தில் வந்து காளான் நிறையா பூக்குதுங்க. இங்கே பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து காளான் கிரேவி, காளான் பிரியாணி, காளான் கிரேவி. தெரியுதுங்களா இது என்னன்னு? இது வந்து தட்டைப்பயிர் வடை, வேறு ஒன்றும் இல்லை. தட்டைப்பயிர் வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேங்க. அதை வந்து வடை செஞ்சோம். தட்டைப்பயிர் வடை பசங்களுக்கு கொடுத்து விடலாங்கிறதுக்காக. தட்டைப்பயிர் வந்து விவச்சி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பார்த்திங்கன்னா சுண்டல், பச்சை பயிறு இதெல்லாம் வந்து விவச்சி கொடுத்தோம்னா சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஆனால் வந்து தட்டைப்பயிர் வந்து கொடுத்தா எடுத்துகிட்டு வந்துடுறாங்கங்கிறதுனால வடையாக செஞ்சேங்க. சரி வடையாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாங்கிறதுக்காக வடை செஞ்சோம்.